Ela அதுக்கு சாலை கழிவு வருமானம் போட்டு வருதுன்னு சாலை கழிவு வருமானம் நீ ஏன் நம்ம எதிரான பருத்தி பாத்தா நான் எல்லாம் பருத்தி பாத்து நம்ம எதாவது நம் கு ஆடாத குஸ்தி ஆட்கா குஸ்தி ஆடி பப்பு நம் அப்ப சோத்து நன்றி எதிட்டிங்க நிறுத்தி ஊர் தான் ஊர் தான் ஓடாடுற நோட் நம்ம நீங்க you uh -huh. uh -huh. Epa! தமிழகத்தில் தேசிய கொடியை ஏற்றுக் கொண்டு பேசிய அவர் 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 தமிழகத்தில் தேசிய கொடியை ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டனர் அதுதான் பிரேக்கில் தான் எந்த வகுப்புக்கு பார்ம் நிஸ்ட்டும் தான் கருகு கருகு ஆனால் யார நம்ம ஹு எதீ கட்ட நமது சோம்தான் நம்ம கொடியாரா நம்ம அத்தாரோட குடுக்க போகிட்டோ அப்பா மோடை நம்ம ನಿಮ್ಮ அப்பா நம்ம சவனா கூத்துன மார்க்கான கிசித்திரべき ها다 منی ஹோதன ஹான்கே முக்சான منی ஹோதன ஹ நம்மவ கண்ணகிசுதுன்றே நம்ம அப்பான சாப்பு கையில வर्ता ஹணமாப்பு குடுயி வर्ता மரக்காலத்துக்கு சாப்புது ஹணமா நம்ம i Mingo! মোডো কোডো মোান Yeah! you